அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதான் நான் சமீபத்தில் இந்த விஜய் டிவி நினைக்கேன், அந்த டிவியில் வந்து கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு அப்படின்னு திமுக அரசு வந்து ஒரு ஷோ ஒன்று பண்ணியிருந்தானோ, அதில் அவனை கொடுத்த பில்டப்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தாங்க முடியலைங்க. என்னமோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா, காமராஜர்லாம் யாரையுமே படிக்கக்கூடாதுன்னு சொன்ன மாதிரியும், படிக்கவே பார்த்தீங்கன்னா கூடாதுன்னு சட்டமே போட்ட மாதிரியும், அதை இவனு தான் வந்து பார்த்தீங்கன்னா உடச்செறிஞ்சு மக்கள்லாம் படிக்க வச்ச மாதிரியும் இவனை பார்த்தா சொல்கிறானோ, இப்போ தொடர்ந்து படிங்கள், அதுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம், திமுக இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்டப் கொடுக்கானோ. ஏண்டா இதுக்கு முன்னாடி இப்போ எவனும் படிக்கவே இல்லையா? நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாலு வருஷம் தான் இப்போ படிக்க ஆரம்பிச்சிருக்காங்களா என்ன? ஆ அதுலேயும் அந்த கல்வியை பற்றி பேசுகிறானவங்க, நானும் பெரிய பெரிய கல்வி ஆய்வாளர்கள் தான் பேசணும்னு நினச்சி பார்த்தா, ஒரு சில படங்களில் நடித்த நடிகர்களும் ஒரு சில படங்களை இயக்குன இயக்குநர்களும் பேசுகிறானோ கல்வியை பற்றி. ஆ இந்த லட்சணம் தான் இருக்குது பாருங்கள். சினிமா பார்த்தீங்கன்னா கூத்தாடிகளை வச்சு கல்வியை பற்றி பேசிகிட்டு இருக்கானோ அந்த விஜய் டிவியில். என்ன பண்ண சொல்லுங்கள்? பத்தாக்கி சிவகார்த்திகேயன்லாம் சொல்றாரு, என்ன இப்போ இந்த இடத்த விட்டு வெளியே போனால் கூட என்கிட்ட ரெண்டு டிகிரி இருக்குது, நான் அதை வச்சு பொழைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லுறாரு. உண்மையிலேயே இந்த இடத்துக்கு நீங்கள் டிகிரி வச்சு தான் வந்தீங்களா, இல்லை சினிமா நடிகர் அப்படிங்கிற பேரில் வந்தீங்களா? ஆ நான் நீங்கள் டிகிரியை வச்சுட்டு ஒரு இடத்துக்கு போய் வேலை பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்காங்க, எப்படி வேலை வாங்குறாங்க, எப்படி முன்னேற முடியுன்ட்டு. ஆ ஏன்னா தற்கூரி நீயே ஒரு கூத்தாடி, நீ எல்லாம் பற்றி கல்வியை பற்றி பேசலாமா? அதில் இன்னொரு டிடி தொகுப்பாளின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு லேடி வந்து ஒரு அந்த ஸ்கூலில் சமைச்ச சா சாம்பார் சாதத்தை கொண்டு வராங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு, அப்பப்பா அப்பா கல்யாண சாம்பார் சாதமாக இருக்காங்க, வாரத்தில் அஞ்சு நாள் சாம்பார் செய்வீங்களா, இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா, டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணுறாங்க, அமிர்தமாக இருக்கிறாங்க. இதுக்காக நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் போய் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது நம்மளுக்கு எரிச்சலாக தான் வருது. ஏண்டா ஸ்கூலில் வந்து சாம்பார் சாதமே சரியில்லைன்னு சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாணவர்களும் பெற்றோர்களும் போராட்டம் பண்ணாங்க. நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்தீங்களா இல்லையா? ஆ சரி, உண்மையிலே உங்கள் வாதத்துக்கு வருமே, அந்த சாம்பார் சாதமாக நல்லா இருக்கு அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சொந்தக்காரங்க பிள்ளைகள்லாம் எங்கே பார்த்தீங்கன்னா எங்கம்மா படிக்கிறாங்க? ஆ அவ்வளோ நல்லா இருக்கக்கூடிய சாம்பாரை சாப்பிட்றதுக்கு திமுக நிர்வாகிகளோட பிள்ளைகளோ பேர குழந்தைகளோ மு க ஸ்டாலினோட பேர குழந்தைகளோ பாருங்கள் கொடுத்து வைக்காமல் தனியார் ஸ்கூலில் சேர்த்து வச்சுருக்காங்க. ஆ என்ன சொல்ல? ஏன்னா உண்மையிலே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் எந்த லட்சணத்தில் இருக்குது? ஆ எத்தனை அரசு பள்ளிகளை நீங்கள் மூடிருக்கீங்க? பத்துக்கும் குறைவான மாணவர்களை எண்ணூற்றி ஒம்பது அரசு பள்ளிகளை மூடப்படும் அப்படின்னு நீங்கள் தெரிவிச்சிங்களா இல்லையா தமிழ்நாடு அரசு சமீபத்தில்? ஆ உண்மையிலேயே நீங்கள் வந்து நாலு வருஷம் டேட்டா விடுங்க, தமிழ்நாடு அரசில் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியில் படித்த மாணவர்களே கூடியிருக்காங்களா குறைஞ்சிருக்காங்களான்னு பார்க்கும். தனியார் பள்ளியில் மாணவர்கள் அதிகரித்து அதிகரிச்சிருக்காங்களா குறைஞ்சிருக்காங்களான்னு பார்க்கும். ஆ அதிலும் ஒரு பிள்ளை சொல்லுது பாருங்க, நான் வந்து ஜப்பான் மொழிலாம் பேசுகிறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சிறந்தது பார்த்தீங்கன்னா அந்த புதுமை பெண் திட்டம் எல்லாமே சொல்லுது. ஆ ஏன்டா தமிழ்நாட்டில் இருமொழி கல்விக் கொள்கை தான் பின்பற்றப்படுது, அப்போ நீ எப்படி ஜப்பான் மொழிலாம் படித்த? ஆ அரசு பள்ளி எங்கேயும் ஜப்பான் மொழி சொல்லிக் கொடுக்காங்களா என்ன? அப்போ இதே தற்கொலை இப்போ வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுட்டு ஜப்பான் மொழியில் வந்து நான் வந்து கற்றுட்டு இப்போ ஜப்பான் மொழிலாம் பேசுகிறேங்குது. ஆ இன்னொரு பொண்ணு என்னடானா, எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குது தெரியுமா, இதால் பார்த்தீங்கன்னா என்னுடைய எல்லா தேவையும் நான் பூர்த்தி பண்ணிக்கிறது, எங்கள் அம்மா அப்பா கூட தொ- தொந்தரவு பண்ணுறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த தற்கொலை பேசும்போது இடையில ஒன்று சொல்லிச்சு, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பஸ் வசதியே இன்ன வரைக்கும் கிடையாது. பஸ்ஸுக்கு நான் வந்து ஏறி ஒரு இடத்துக்கு போகணும், டவுனுக்கு போகணும் அப்படின்னா மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து பஸ் ஸ்டாப் வந்து பேரப்பிட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா தற்கொலை அந்த ப பேருந்து பார்த்தீங்கன்னா விடாமல் இவ்வளோ நாள் வச்சது யாரா? அந்த திமுக அரசு தாண்டா, திராவிட கட்சிகள் தாண்டா. அதை கேட்கக்கூடாது உங்களுக்கு இந்த மாதிரி இலவசங்களும் ஆயிரம் ரூபா கொடுத்தும் பார்த்தீங்கன்னா மழுங்கடிச்சு கிடக்கான்னு சிந்திக்க விடாமல் அதை கேட்க துப்பு விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபா கொடுத்தான்னு பெருமையாக சொல்லிட்டு கிடக்காங்க. சரி, உண்மையிலேயே ஆயிரம் ரூபா வந்து பெரிய விஷயம் தான்ப்பா, அதுக்காண்டி அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு சாமானியருக்கும் அந்த ஆயிரம் ரூபாங்கிறது பெரிய விஷயம் தான். அந்த ஆயிரம் ரூபா போதுமானதா? அப்படி ஆயிரம் ரூபா வச்சு குடும்பம் நடத்த முடியுமா? இல்லை அந்த ஆயிரம் ரூபா வச்சு வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னா திமுக நிர்வாகிகளோட பார்த்தீங்கன்னா வீட்டில் பெண்களுக்குலாம் ஆயிரம் ரூபா கொடுங்களேன், அதை வச்சு அவங்க குடும்பம் நடத்தட்டும். ஆ மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கிறாங்க பாருங்க. இலவசங்களும் இந்த ஆயிரம் ரூபா உங்களுக்கு பெரிய இது மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு மக்கள் இதால் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்ச மாதிரியும் இவங்களால வாழ்வாதாரமாக பார்த்தீங்கன்னா பெருகின மாதிரி சொல்லுவாங்க பாருங்க. ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாயோட முடிஞ்சிருமா? அப்போ அதோடு அது வேறு எதுவுமே கிடையாது, பண்ண வேண்டாம் நீங்கள். ஆ தற்கொலை நீங்கள் எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது, எதுவுமே சிந்திக்கக்கூடாது. அந்த மாதிரி இலவசங்களும் ஆயிரம் ரூபா கொடுத்து உங்களை மழுங்கடிச்சிட்டு இருக்கானா. ஆ பொடிச்சு தொழில் அம்மா வீட்டில் அப்பவுமே லேப்டாப்லாம் கொடுத்தாங்கடா, அவதெல்லாம் நிப்பாட்டி புட்டி இப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த தேவையில்லாமல் ஆயிரம் ரூபா கொடுத்து உங்களை வந்து சிந்திக்கூடாமல் பண்ணியிருக்கானா. அதை கேட்க துப்பு இல்லை இந்த தற்கொலைகளுக்கு. இதை.